Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
அவங்க சோழர்கள்னு இல்லை, யார் கிடைச்சாலும் பயன்படுத்திப்பாங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஓட்டு வாங்க ஒரு கதை வேணும். கடவுளுக்கான கதைகளை வைத்து, கடவுளையும் கதைகளையும் வைத்து நம்ம அவங்க ஓட்டை வாங்குவாங்க. நம்ம ஆணும் வேடிக்கை பார்ப்போம்.
இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து சோழ மன்னர்கள் பத்தி பேசுறாங்க. இதை தமிழக மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா?
நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கோமே, இதை நம்ம விமர்சன பார்வையோட பார்க்கலன்னு வச்சுங்களேன், நம்மளோட இதாயிடும். இல்லைங்க தமிழர்கள்லாம் அப்படிலாம் ஏமாந்துட மாட்டாங்க, தமிழர்கள் ரொம்ப ஸ்மார்ட்டு அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். தமிழர்களில் ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கிறார். ஒரு சைவ கோயில்களை விரும்பக்கூடிய மக்கள்கிட்ட எடுபடத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. தமிழர்கள்கிட்டையும் அந்த வாய்ப்புகள் இருக்கு.
அந்த வாய்ப்புகள் இருக்கிறதுனாலதான் 11% ஓட்டு வந்து 18% மாறி இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
யாருக்கு 18% மாதிரி
அப்படிதான் பாஜக தரப்புல சொல்றாங்க.
ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க. நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், இது ரெண்டுத்தையும் வச்சு தான் அவங்க ப்ரமோட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கான அரசியலை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், கவனமாக தேர்ந்தெடுக்கணும் தமிழர்கள். இல்லாட்டி நமக்கான சிக்கல்கள் சமூக நீதியிலும் சரி சமத்துவத்திலையும் இருக்கு மிகப்பெரிய சிக்கல்கள். பழைய நிதியமைச்சரும் சரி இந்த நிதியமைச்சரும் சரி, நிதியமைச்சர்களோட அறிக்கையை பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படும், நம்மளுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வருது. கர்நாடகத்தில் இன்னும் வஞ்சிக்கப்படுறாங்க.
மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டோடைய அந்த ஃபாலோ அப் தானே பிற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டா அவங்க எடுத்து சொல்லணும். அதையும் அவங்க வந்து ஏற்க மறுக்கிறாங்க.
நீங்க ஒரு பெண்க, உங்க பாரம்பரியம் பற்றி நீங்க வீட்டில் உட்காந்து அழகா நீங்க ஒரு நல்ல பெண்ணா இருந்து நீங்க வீட்டுக்கு சமைச்சு போட்டு ஒரு திருமணம் செஞ்சுட்டு போற வயசுல இப்படிலாம் உட்காந்து கேள்வி கேட்கலாமா?
கேள்வி கேட்கிறதே பாஜகவுக்கு பிடிக்காது.
தமிழக மக்கள் அறிவா இருக்கிறதே பிடிக்கலைங்க. நம்ம பாரம்பரியம் பண்பாடு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, பெண்கள் வீட்டுல இருந்து சமைச்சிட்டு இருன்னு சொல்லிச்சு. அதை தான் அவங்க கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. உங்க அம்மா இதான் செஞ்சாங்க, கேள்வி கேட்டதில்லை. உங்க அம்மா அடி வாங்கினாங்க, கேள்வி கேட்டதில்லை. ஏம்மா நீ மட்டும் கேள்வி கேட்கிற, நீ ஏம்மா இங்க உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க? இதுதானே எங்களுக்கு சிக்கல். திராவிட இயக்கங்களும் congress உம் என்ன சொல்லுதுன்னா, உன்னை முன்னேறு, நீ இருக்கிற இடத்த உட, நீ மேலே வாங்குது, நீ ஜாலியா இருமா, நீ இருக்கிற இடம் சூப்பரா இருக்கு, நீ கக்கூஸ் கழுவிறியா கக்கூஸ் கழுவுறவங்களாவே இருங்க.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த நிகழ்ச்சியில சக்தி அபியான் அமைப்பை சேர்ந்த கிருத்திகா தருண் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு சமகால அரசியல் பத்தி நிறைய விஷயங்களை நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம் தங்களுக்கும் Galatta அன்பர்களுக்கும்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல 2026 தேர்தல் களம் இன்னும் 9 மாசம் இருந்தாலும் இன்னைக்கே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுலயும் முக்கியமா இன்னைக்கு வந்து நேத்து வந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. வந்துட்டு நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதுல குறிப்பா சோழர்கள் பத்தி பேசியிருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே நம்ம உன்னிப்பா கவனிச்சு பார்த்தோம்னா வந்து 2018ல சோழர்கள் பத்தி பேசியிருக்காங்க. அந்த நாடாளுமன்ற அடிக்கல் நாட்டு விழால வந்து சோழர்களை பத்தி பேசினாங்க. அதே போல அந்த செங்கோல் வந்து சோழர்களோட தொடர்பு படுத்தி பேசினாங்க. அது உண்மை இல்லைனாலும் அவர்கள் அதை தொடர்பு படுத்திக்கிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியா தமிழக அரசியல்ல வந்து கால் பதிக்கிறதுக்கு சோழர்களை பயன்படுத்திக்கிறாங்களா?
அவங்க சோழர்கள்னு இல்லை, யார் கிடைச்சாலும் பயன்படுத்திப்பாங்க. நீங்கள் ஒரு ஆதீனம் கிடைச்சாலும் பயன்படுத்திப்பாங்க, ஒரு மடாதிபதி கிடைச்சாலும் பயன்படுத்திப்பாங்க. ஏன் நீங்கள் கிடைச்சா நான் கிடைச்சா கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. நம்மளோட அரசியலை கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓட்டு வேணும். அது சோழர்கள் வேணுமா வேணுமா, பட்டேல் மூலமாக வேணுமா, இல்லை ராமர் மூலமாக வேணுமா, முருகர் மூலமாக வேணுமாங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்க அப்படியே ராமருக்கு தான் அப்படின்னாங்க ஒரு தளத்தை. ஒருத்தர் இங்கே கர்நாடகாவில் வந்து பஜ்ரங் பலி, ஜெய் பஜ்ரங் பலி, நீங்கள் ஆஞ்சநேயருக்கு ஓட்டு போட போகிறீங்களா இல்லை ஆஞ்சநேயர் எதிரிகளுக்கு ஓட்டு போட போகிறீங்களா அப்படின்னாங்க. இப்போ கையில் முருகர் எடுத்தாங்க. அது முருகர் வந்து சவுத்து பக்கம் ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அப்படியே இப்போ வந்து இங்கே நம்மளோட பகுதிக்கு வந்தாங்கன்னா, நான் வந்து சோழ மண்ணில் பிறந்த பெண் தான். ஸோ எங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் நான் சோழ மண்ணில் ஒரு எம்எல்ஏங்கிற மாதிரி, சோழ பரம்பரைங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு இந்த சோழ பரம்பரை மேலே வந்து ஒரு காவேரி தண்ணி, காவேரி அப்படிங்கிறப்ப காவேரியை வந்து நீங்கள் தொட முடியாது. காவேரியை தொட்டால் பிரச்சனை ஆகிடும், அங்கே ஓட்டு போயிடும். அப்படிங்கிறப்ப யாரை தொட்டால் இங்கே ஓட்டாகும் அப்படிங்கிறப்ப சோழர்கள் தான். இதே அங்கே அது சாளுக்கியர்கள் அப்படின்னு சொல்லி அங்கே பேசுவாங்க. நம்மளும் அவங்களும் அடிச்சுக்கிட்டது கூட இவங்க கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் இதே வந்து பல்லவர் மன்னர் பார்த்தீங்கன்னா பல்லவர் அப்படிம்பாங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஓட்டு வாங்க ஒரு கதை வேணும். அது சோழ கதையாக இருக்கலாம், முருகர் கதையாக இருக்கலாம், ராமர் கதையாக இருக்கலாம், இல்லை ஆஞ்சநேயர் கதையாக இருக்கலாம், இல்லை சேது சமுத்திர கதையாக இருக்கலாம். எந்த கதையாக இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு கதை, கடவுளுக்கான கதைகளை வைத்து, கடவுளையும் கதைகளையும் வைத்து நம்ம அவங்க ஓட்டை வாங்குவாங்க, நம்ம ஆணும் வேடிக்கை பார்ப்போம். இதுதான் வித்தியாசம். அவங்க அதை ஸ்மார்ட்டாக பண்ணுறாங்க.
இல்ல, இது கண்டிப்பா. இதுல முக்கியமா வந்து ஒடிஷால தேர்தல் நடக்கும்போது ஒரு தமிழருடைய கையில நம்ம பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை கொடுக்கணுமா அப்படின்னு வேற ஒரு மாநிலத்துல போய் தமிழர்களை இழிவுபடுத்துற விதமா பேசிட்டு இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து சோழ மன்னர்கள் பத்தி பேசுறாங்க. இதை தமிழக மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா?
நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கோமே, ஏற்றுக்காம முருகர் மாநாட்டுக்கு இவ்வளோ தமிழர்கள் போயிருக்க மாட்டாங்களே.
கண்டிப்பா அவங்களோட ஓட் பர்சன்ட் வந்து இல்ல
நீங்கள் காசு எவ்வளோ வேணாலும் கொடுங்க, ஏன் இவ்வளோ பேர் முருகர் மாநாட்டுக்கு போனாங்க? காசு கொடுத்து போனாங்க, இல்லை ஒரு இதில் போனாங்க, இல்லை சில பேர் சிலர்
ஒரு கட்சி சார்பா ஒரு மாநாடோ இல்ல ஒரு ஆன்மீகம் சார்பா ஒரு மாநாடோ நடக்குது அப்படின்னா அதுல என்ன நடக்குது அப்படிங்கறத பாக்குறதுக்காகவாவது ஒரு கூட்டம் நடக்கணும்.
ஆமாம், அது வேடிக்கை பார்த்த கூட்டமும் இருக்குது. மதுரையில் வந்து சும்மாவே வேடிக்கை பார்க்க போனோம், ஏன்னா நல்லா இருந்தது பார்க்க போனோம், ஏன்னா அந்த எல்லாம் அந்த காட்சியெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு அவங்களும் ஆக்சுவலி 60% வேடிக்கை போனவங்க தான் போனாங்க. இருந்தாலும் தமிழர்கள் நம்ம 20-30% போயிருக்கோமா இல்லையா? போயிருக்கோம் அப்படின்னா நம்பக்கூடிய சூழலை அவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம விமர்சன பார்வையோட பார்க்கலன்னு வச்சுங்களேன், நம்மளோட இதாயிடும். இல்லைங்க தமிழர்கள்லாம் அப்படிலாம் ஏமாந்துட மாட்டாங்க, தமிழர்கள் ரொம்ப ஸ்மார்ட்டு அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். தமிழர்களில் ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள்.
இல்ல அப்படி இல்ல. அப்படி பார்த்தோம்னா இப்ப மதுரையில திருப்பரங்குன்றம் இஷ்யூ வரும்போது அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள் யாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணலையே.
ஏங்க அயோத்தியை வச்சு டெல்லியில ஓட்டு வாங்கினாங்க.
வெளியில இருந்து
ஆனா அயோத்தியில ஓட்டு வாங்க முடிஞ்சுதா? இல்ல.
இல்ல, ராமர் கோயில வச்சு உத்தரப்பிரதேசத்துல பேசினாங்க. ஆனா அந்த தொகுதியில அவங்களால வின் பண்ண முடியலையே.
அவங்க ஓட்டு வாங்க முடியாது, முடியவே முடியாது. ஆனா எங்கேயோ எடுபடுது. திருப்பரங்குன்றத்துல எடுபடாது. மயிலாடுதுறையில ஒரு சைவ கோயில்களை விரும்பக்கூடிய மக்கள்கிட்ட எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருக்கு. தமிழர்கள்கிட்டயும் அந்த வாய்ப்புகள் இருக்கு.
அந்த வாய்ப்புகள் இருக்கிறதுனாலதான் 11% ஓட்டு வந்து 18% மாறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
யாருக்கு 18% மாதிரி இருக்கு?
அப்படிதான் பாஜக தரப்புல சொல்றாங்க.
ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க.
இல்ல, தொடர்ச்சியாக நம்ம விவாதங்கள் பார்த்துட்டு வரோம்.
இல்ல, விவாதங்கள்ல
பாஜக தரப்புல வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னவா இருக்குதுன்னா,
பாஜக வந்து என்னைக்கு நிஜம் பேசியிருக்காங்க. அதனால பாஜக தரப்பை சொல்லாதீங்க, வேற ஏதாவது தரப்புகள் இருந்தா நம்ம பேசலாம்.
பொதுவாகவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்களை முன்னிறுத்தி அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சாங்க.
அதை நம்ம சொல்லலாம்.
இப்போ வந்து சிலைகள் அதனுடைய தாக்கம் தான் இன்னைக்கு வந்து ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் நாங்க வந்து சிலை வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
தலைவர்கள்னு இல்லை, சிலைகள்.
ஆனா வந்து இந்த இடத்தை திமுக தவற விட்டுட்டாங்களா? ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் சிலை வைக்க அவங்க தவற விட்டுட்டாங்களா? அதை இவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
நம்ம வந்து அறிவு சார்ந்த விஷயங்கள் தான் திராவிட இயக்கங்கள் செய்யும். பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் அப்படிங்கிறதுக்கு இரண்டாம் இடம் தான் நம்ம கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அறிவு சார்ந்த கீழடி நாகரிகம், ஏன்னா அது வரலாற்று அறிவை சார்ந்தது, அதை நம்ம ப்ரமோட் பண்ணுறோம். அறிவு சார்ந்த இயக்க சார்ந்த அமர்நாத்தை சொல்கிறாங்க, அமர்நாத்தை தூக்குறாரு, அமர்நாத்தை கம்பல் பண்ணுறாங்க, நீ வந்து கிமுவை மாற்று. ஏங்க தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் தமிழர்கள் ஆதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த மாத்துன்னு ஒரு அறிவியலாளருக்கு, அது வரலாற்று அறிஞருக்கு அழுத்தம் தராங்க.
கட்டாயப்படுத்துறாங்க.
கட்டாயப்படுத்துறத அவரே சொல்றாரு. இது வந்து ஆதாரம் இல்லாமல் நான் பேசலை, நான் வந்து வெறும் ஃபேக்டை பேசுகிறேன். நான் Bjp க்கு எதிராகவோ நான் ஒரு RSSக்கு எதிராகவோ நான் பேசலை, ஃபேக்டை பேசுகிறேன்.
RSS சித்தாந்தத்துக்கு எதிராகவோ.
ஃபேக்டை பாருங்கள், கீழடிக்கு எதிராக ஏன் திரும்பணும்? கீழடிங்கிறது அறிவியல் சார்ந்தது. அப்புறம் நீங்கள் வந்து ஆயுர்வேதம் அந்த விஷயங்கள்லாம் இவங்க ஏன் ப்ரமோட் பண்ணுறாங்க? ஏன்னா அதெல்லாம் நம்பிக்கை சார்ந்து அதிகம். யோகா போன்றதெல்லாம் வந்து ஜிம்மு போனாலும் ஸ்ட்ரெச்சிங் அப்படின்னாலும் ஓகே தான். ஆனால் இது பாரம்பரியம், யோகா செய்யுங்க, யோகாவில் நல்லது இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அறிவியல் சார்ந்து அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அறிவியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒதுக்குவாங்க. நம்ம பாரம்பரிய விஷயங்களா இருந்தாலுமே அது அறிவியல் சார்ந்து இருந்ததுன்னா ஒதுக்குவாங்க. அதுதான் கீழடி நாகரிகத்துக்கு மிக மிக முக்கியமான விஷயம். தமிழர் நாகரிகத்துக்கு உயர்ந்தது, சமத்துவம் இருக்கிறது, அதை நீங்கள் என்றைக்குமே ஒத்துக்க மாட்டாங்க. இதே நம்ம நம்பிக்கை சார்ந்தது அப்படின்னா முருகர் அப்படிங்கிறது நம்பிக்கை சார்ந்தது, அதை கையில் எடுப்பாங்க அரசியலுக்கு. நம்பிக்கை சார்ந்ததுக்கும் அறிவியல் சார்ந்ததுக்கும் ரொம்ப முக்கியம். நம்ம வள்ளுவருக்கு சிலை வச்சோம். ஏன் வள்ளுவருக்கு சிலை வச்சோம்?
வள்ளுவன் வந்து 2 அடி குரலால உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அறிவியல் விஷயத்தோட சேர்ந்து பேசியிருக்கிறாரு.
அறிவியல் சார்ந்து பேசும். கீழடி நாகரிகம் என்னது முக்கியம்? அறிவியல் சார்ந்தது. நம்ம அறிவியல் சார்ந்ததை ப்ரமோட் பண்றோம். அவங்க நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், இது ரெண்டுத்தையும் வச்சு தான் அவங்க ப்ரமோட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. இன்னைக்கு தமிழை பத்தி தமிழ்நாட்டுக்கு வந்தா எவ்வளவு பேசுறாரு, வெளிநாட்டுக்கு போகும்போது திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுறாரு. ஆனா இது எல்லாமே தமிழகத்துல ஒரு கல்வி சார்ந்த நிதி ஒதுக்கீட்டுலயோ இல்ல தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்கக்கூடிய விஷயத்திலேயோ வந்து பாரபட்சமா இருக்குது. அப்ப இதை எப்படி மக்கள் வந்து ஏத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட்குள்ள இவங்க உள்ள வந்து தமிழ் தமிழ்னு இப்படி தமிழ்நாட்டுக்கு வரும்போது மட்டும் பேசுறாங்க.
குஜராத்தில் வெள்ளம் வந்தால் அவங்களுக்கு பிரச்சனைங்க. தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்ததுன்னா விஷயம் இல்லை.
அது ஒரு விஷயமாவே
அப்போ தட்டில் காசு போடுங்கன்னு ஒரு அரசியல் ஆரம்பிப்பாங்க. தமிழ்நாட்டில் வெள்ளத்துக்கு வந்தால் நீங்கள் வெள்ளத்தை பற்றி தானே பேசணும், தட்டில் இருக்கிற காசை பற்றி பேசணும். அப்படின்னா தமிழக மக்கள் வீடு இழந்து இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அச்சர் தட்டில் காசு இருக்கா இல்லையாங்கிறது தான் பிரச்சனை. அவர் பக்கத்தில் சிதம்பரம் தீட்சிதர்கள் நிற்கிறாங்க, அதில் ஒரு அரசியல் இருக்குது. அதில் இருவர் மேலே குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கு. பிரதமர் பக்கத்தில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருவர் பேரில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது அதில் ஒரு நுண் அரசியல் இருக்குது. ஸோ உங்களுக்கான அரசியலை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், கவனமாக தேர்ந்தெடுக்கணும் தமிழர்கள். இல்லாட்டி நமக்கான சிக்கல்கள் சமூக நீதியிலும் சரி சமத்துவத்திலையும் இருக்குது, மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்குது. இதே தமிழர்கள் அப்படின்னு நம்ம எளிதாக சொல்கிறோம். ஏன் அப்புறம் கீழடி நாகரிகத்தை அவங்க வெளியில் காமிக்கணும்? ஏன் நம்மளுக்கு சென்னை வெள்ளத்துக்கு காசு தரல? ஏன் நம்மளோட வெள்ளங்களுக்கான நிதி கொடுக்கல? ஏன் நம்மளோட ஜிஎஸ்டியை வாங்கிட்டு நம்மளுக்கான நிதி, நம்ம நிதி அமைச்சரோட அறிக்கையெல்லாம் தொடர்ந்து படித்து பாருங்களேன். பழைய நிதி அமைச்சரும் சரி, இந்த நிதி அமைச்சரும் சரி, நிதி அமைச்சர்களோட அறிக்கையை பாருங்க. நம்ம எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகிறோம், நம்மளுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வருது. கர்நாடகத்தில் இன்னும் வஞ்சிக்கப்படுறாங்க, நம்மளுக்கு பேசப்படுற. அப்ப அதே மாதிரி நம்மளோட திட்டங்கள் எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு போறாங்க. ஆனால் இலவச திட்டங்களால தமிழகம் மோசமாச்சுன்னு பேசுறாங்க. தமிழக வளர்ச்சி குறியீடை வந்து இவங்க பெருசாவே பேச மாட்டாங்க. ஆனால் தமிழகத்தோட பாரம்பரியம் மட்டும்தான் பேசுவாங்க. எதனால் தமிழகம் இந்த அளவுக்கு வளர்ந்தது அப்படிங்கிறத இவங்க பேசவே மாட்டாங்க.
இன்று பிற மாநிலங்கள ஒப்பிடும்போது தமிழ்நாடு வந்து கல்வி, சுகாதாரம் எல்லாத்துலயுமே முன்னிலை வகிக்குது. ஆனா அதற்கே அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு காட்ட மாட்டேன்றாங்க. மும்மொழி கல்விக் கொள்கை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, இந்தி படிக்கணும் அப்படின்னாங்க. ஆனா இதெல்லாம் நீங்க கொண்டு வரதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பிற மாநிலங்களுக்கு உதாரணமாக இருக்குது. அதை ஏன் ஏத்துக்க மாட்டாங்க? இவங்க உண்மையாவே தமிழர்களையும் தமிழ் மொழியையும் ஏத்துக்கிறதாக இருந்தா இவ்வளவு மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டோடைய அந்த ஃபாலோ அப்ப தானே பிற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டா அவங்க எடுத்து சொல்லணும். அதையே அவங்க வந்து ஏற்க மறுக்கிறாங்க.
நீங்கள் ஒரு பெண்க, உங்கள் பாரம்பரியம் பற்றி நீங்கள் வீட்டில் உட்காந்து அழகாக நீங்கள் ஒரு நல்ல பெண்ணாக இருந்து நீங்கள் வீட்டுக்கு சமைச்சு போட்டு ஒரு திருமணம் செஞ்சுட்டு போகிற வயசில் இப்படிலாம் உட்காந்து கேள்வி கேட்கலாமா?
கேள்வி கேட்கறத உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றீங்க.
இது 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 ரொம்ப தப்புங்க. இது உங்களோட பாரம்பரியத்துக்கு இது உதவாது, உங்களோட கலாச்சாரத்துக்கு இது உதவாது, உங்கள் பண்பாட்டுக்கு எதிரானது. நீங்கள் போட்டிருக்கிற உடை கிடை இதெல்லாமே உங்கள் பண்பாட்டுக்கு எதிரானது. இதை தான் அவங்க அரசியலாக செய்வாங்க.
படித்தவங்க கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
படித்தா கேள்வி கேட்பீங்க. அதனால தான் உத்தரப்பிரதேசில் 8000 பள்ளிகளை மூடுறாங்க. நீங்கள் படித்ததுனால தான், நான் படித்ததுனால தான் நம்ம ரெண்டு பேரும் கருப்பு உடை போட்டுக்கிட்டு இன்றைக்கி கேள்வி பதிலுக்கு போட்டுட்ருக்கோம். இந்த உடைகளில் கூட நம்மள்ட்ட அரசியல் இருக்குது. நீங்கள் படிக்காட்டி எப்படி கேள்வி கேட்பீங்க?
கேள்வி கேட்கிறதே பாஜகவுக்கு பிடிக்காது.
தமிழக மக்கள் அறிவாக இருக்கிறதே பிடிக்கலைங்க. அப்போ அறிவு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்லணும்? உங்களோட பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் தான் பேசணும்.
அதனாலதான் மூணாவதுல
நம்ம பாரம்பரியம் பண்பாடு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, பெண்கள் வீட்டில இருந்து சமைச்சிட்டு இருங்கன்னு சொல்லிச்சு. அதை தான் அவங்க கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. நீங்கள் பெண் சம உரிமைனா நம்ம என்னங்க செய்யணும்? போராடுறோம். கல்வி, ஒரு குழந்தைய நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் பெரிய போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய என்ஜிஓஸ் வந்து ட்ராப் அவுட்டை வந்து நிப்பாட்டணும்னு பார்க்குறாங்க. நம்ம ட்ராப் அவுட்டுக்கு அவ்வளோ சலுகைகள் செய்ய வேண்டியிருக்கு.
இல்ல, தமிழ்நாடு அரசு MSME அப்படின்ற ஒரு இதுல கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ட்ராப் அவுட் இல்லாமல் நம்ம கண்காணிச்சிட்டு. ஸோ இப்போ ட்ராப் அவுட் இல்லாமல் இருக்கிறது கஷ்டம், பெண் உரிமை பண்ணுறது கஷ்டம்.
சமத்துவம் கொண்டு வர்றது கஷ்டம். சமூக நீதி அப்படிங்கிறது வந்து ஜாதியெல்லாம் வேண்டாம்ப்பா, நம்ம எல்லாரும் சமம் அப்படிங்கிறதுக்கு நீங்க போராடணும். போராடாம ஒரு விஷயம் ஈஸியாக கிடைக்கும். ஏய் நீ ஜாதியை வச்சுக்கோ, நீ வந்து நீ பத்தியா, நீ வந்து உனக்கு டாய்லெட் கழுவுறதுக்கான எல்லா வசதியும் நான் பண்ணித்தரேன், நீ துப்புரவு தொழிலாளியா வாழறியா, அதுக்கு எல்லா வசதியும் நான் பண்ணித்தரேன், ஆதரிக்கிறீங்க.
குலத்தொழில ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது
நீ ஒரு பெண்ணா வீட்டில் இருக்கியா, அதுக்கு பெருமைப்படு, நம்ம பாரம்பரியத்தை காப்பாத்துறேன்னு பெருமைப்படு. நீ ஒரு மூக்கு குத்திக்கிறதுக்கான ஒரு 1000 காரணத்தை சொல்லி அதுக்கு பெருமைப்பட்டுக்கணும் அப்படின்னு. நீ பள்ளிக்கூடம் போகலையா, அதுக்கு பெருமைப்படு, உனக்கு குலத்தொழில் தான் இருக்கே அப்படின்னு நீங்க போராடலாம் வேண்டாம்.
அதற்காக தான் குலக்கல்வி திட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
நீங்க ஜாலியா இருங்க, வீட்லயே இருங்க, நீங்க செஞ்சதையே செய்யுங்க.
வீட்டிலே இருங்க, கேள்வி கேட்காதீங்க.
உங்க அப்பா இதான் செஞ்சாங்க கேள்வி கேட்டதில்லை, உங்க தாத்தா இதான் செஞ்சாங்க கேள்வி கேட்டதில்லை, உங்க அம்மா இதான் செஞ்சாங்க கேள்வி கேட்டதில்லை, உங்க அம்மா அடி வாங்கினாங்க கேள்வி கேட்டதில்லை. ஏம்மா நீ மட்டும் கேள்வி கேட்கிற? நீ ஏம்மா இங்க உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க? இதுதானே எங்களுக்கு சிக்கல். நீ ஏம்மா படிச்ச? நீ ஏம்மா பள்ளிக்கு போற? போய் போய் சோழ பரம்பரை மாதிரி நீ வாழ்ந்துட்டு போ. தேவதாசிலாம் இருந்துச்சு, அது மாதிரி நம்ம ஆடிட்டு போவோம். சதியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் செஞ்சுட்டு போவோம். இது எந்த மாற்றமும் இல்லாம உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லயே வச்சிருக்கிறது ஒரு கட்சி இருக்கு.
இது போன்ற பழைய பகுத்தறிவை திருப்பியும் மக்கள் கிட்ட ஒரு புகுத்தக்கூடிய ஒரு செயலை பாஜக அதனால பெருமைப்படுங்க அப்படின்னு
அது பெருமைப்பட்டுக்கக்கூடிய பெருமைப்பட்டு அதனால பெருமைப்படுங்க பெருமைப்படுங்கன்னு சொல்லி உங்கள் புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய, உங்களை கேள்வி கேட்காத ஒரு ஆளா உட்கார வைக்கிறதுக்கு, அதுலேயே நீங்க சந்தோஷப்படுறதுக்கு. ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், ஏங்க நீங்க இப்படி உங்க பெண்ணடிமைத்தனத்தெல்லாம் அவங்க அவ்வளோ பேசுறாங்களே பாரம்பரியம்ங்கிற பேர்ல. பாரம்பரியம் நான் கெடுதல் இல்லை, கீழடிங்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன், அதில் நான் பெருல, அதுலேயே பாரம்பரியத்துல இருக்கிற சிக்கல்களை கேள்வி கேட்கணும். அப்போ அந்த கேள்வி கேட்காம எப்படிங்க எடுத்துக்கிறீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன் சந்தோஷமா இருக்கு? Comfort zone, comfort zone. ஒரு பெண்ணே சந்தோஷப்படுறாங்க. ஒரு சிறுபான்மை பெண்ணிட்ட கேட்கிறேன், ஏன் நீ வந்து Bjp ஆதரிக்கிறேன்னா, நல்லா ஜாலியா இருக்குங்க அங்கே போனா. ஏன் ஜாலியா இருக்குன்னு பாக்குறப்ப அவங்கள கம்ஃபர்ட் ஜோன்லயே வச்சு அவங்கள ஒரு அடிமைத்தனத்தையே வச்சிருக்காங்க. நான் வந்து Bjp கொள்கை தவறு சரின்னு சொல்றேன். இங்க வந்து இந்த ஃபேக்டை பாருங்க. உங்களை கம்ஃபர்ட் ஜோனா வச்சு உன்னை முன்னேறுன்னு சொன்னாதாங்க பிரச்சனை. திராவிட இயக்கங்களும் congress உம் என்ன சொல்லுதுன்னா, உன்னை முன்னேறு, நீ இருக்கிற இடத்த உட, நீ மேலே வாங்குது, நீ ஜாலியா இருமா, நீ இருக்கிற இடம் சூப்பரா இருக்கு, நீ கக்கூஸ் கழுவிடியா கக்கூஸ் கழுவுறவங்களாவே இருங்க.
இன்னைக்கு பெருமையா சொல்லிக்கக்கூடிய ஒரு இடத்துல தமிழ்நாடு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த திராவிட கட்சியின் ஒரு அங்கமான அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. எப்படி இதை பாக்குறீங்க?
லேடியா மோடியான்னு கேட்டது யாரு?
ஆமா, ஜெயலலிதா அவர்கள்
அவங்களோட கட்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு
அவங்களே சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு காலத்திலும் இனிமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
திமுகவே கடுமையா விமர்சிச்சிருக்காங்க கூட்டணி வச்சது.
கூட்டணி வச்சதுக்காக.
ஏன்னா கொள்கைக்கு எதிராக போயிடுச்சு. வாஜ்பாய் இருக்கிற வரைக்கும் கொள்கை அந்த அளவுக்கு மோசமா ஆகலை. இவங்க ஆர்எஸ்எஸ் வந்து வெளியில காமிச்சிக்காம வளர்ந்தாங்க. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வெளியில இந்துத்துவம் அப்படின்னு ஒண்ணு வெளியில வரும்போது வர்ணாசிரமம் வந்துடும், மனு தர்மம் வந்துடும். மனு தர்மத்துல வந்து நீங்க மனு தர்மத்தை படிச்சு பார்த்தா தெரியும் பெண்கள் எவ்வளோ கீழ்.
சண்டாளர்களும் பெண்களும் சமமானவர்கள்னு சொல்லுது ஒரு தர்மம். அதுல நல்லதை மட்டும் எடுத்துங்கன்னா நல்லதை மட்டும் பேசுங்க. அதுதான் திராவிட இயக்கங்கள் பேசுது. congress செக்யூலரிசம் சொல்லுது, நீங்க எல்லாரோட நம்பிக்கையும் நாங்க சப்போர்ட் பண்றோம். பழங்குடிகிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு, அவங்க வந்து மண்ணையும் மரத்தையும் சாமியா இருப்பாங்க. ஏன் மூட நம்பிக்கை, நீ மரத்தை கும்பிடாத அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நீ மரத்தை கும்புறியா ஓகே, நீ மண்ணை கும்புறியா ஓகே, நீ முருகனை கும்புறியா ஓகே, நீ ராமனை கும்புறியா ஓகே, நீ அல்லாவை கும்புறியா ஓகே, நீ ஜீசஸை கும்புறியா ஓகே, நீ சமணரை புத்தரா இருக்கியா ஓகே, புத்தரை கும்புறியா ஓகே, ஜெயினை கும்புறியா ஓகே, எல்லாமே ஓகே. ஆனா மனுஷனை சமமான
இல்ல, சோழர்கள் பத்தி இவ்வளவு பேசுறாங்க, சோழர்களுடைய ஆட்சி முறை பத்தி பேசுறாங்க, குடோலை பத்தி பேசுறாங்க, அவங்க கடற்படை பத்தி பேசுறாங்க, இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு மோடி அவர்கள் சோழர்கள் வந்து எந்த அளவுக்கு ஜனநாயக முறையோட நடந்துகிட்டாங்க, அவங்களுடைய அந்த கோயில் காப்பாளராகவே ஒரு முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் இருந்தார் அப்படிங்கிறத நிறைய இடத்துல குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள்ல பேசியிருக்காங்க.
உடவோலை.
அப்ப அந்த ஜனநாயகத்தை தான் அவர் அமல்படுத்தணும். சோழர்கள் பத்தி இவ்வளவு விஷயம் பேசக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் சோழர்களுடைய ஜனநாயகம் எப்படி இருந்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தானே நடந்துக்கணும்.
சோழர்கள்ட்ட வந்து ஜனநாயகம் இருந்துதானா, யாருக்கு இருந்தது அப்படின்னா சிறிய அளவில் பஞ்சாயத்து தேர்தலில் தான் வந்து அவங்க ஜனநாயகம் இருந்தது. raja raja cholan, அருண், பொன்னியின் செல்வன் நம்ம பார்த்துருக்கோம், யாருக்கு பதவி கொடுத்தாங்க? ஸோ சோழர்களுக்கு வந்து எந்த மக்களையும் ஒரு சிறுபான்மை மக்களையோ இல்லை கஷ்டப்படுற மக்களையோ வந்து சோழர்கள் வந்து என்றைக்குமே வந்து ராஜாவா அறிவிக்கவே மாட்டாங்க. எந்த பாரம்பரியத்திலையும் ஜனநாயகம் அப்படிங்கிறது ராஜாக்களிடம் கிடையவே கிடையாது. பிரபுக்களிடம் ஜனநாயகம் கிடையாது. ஜனநாயகங்கிறது அரசியல் அமைப்பு வந்த பிறகுதான்.
இல்ல, அவங்கள பொறுத்தளவுல கடவுள்களை முன்னிறுத்தி அதை மக்கள் கிட்ட கொண்டு
கடவுள்னு இல்லை, நீங்க அரசராக இருந்தாலும் முன்னிறுத்துவாங்க.
முன்னிறுத்தி
பழமையை முன்னிறுத்துவது தான் உங்க நோக்கம். நீங்கள் சிந்திக்க கூடாது. சிந்திக்காமல் உங்களுக்கு என்னென்ன பழமையை நிறைவேற்றணுமோ பெருமைப்பட்டுக்கிறது. நம்ம தமிழ் பண்பாட்டுல பெருமையை படக்கூடாது தெரியுமா? பெரியாரை வியத்தலும் இளமே, சிறியாரை இகழ்தலும் மட்டும் இளமை கிடையாது. சிறியாரை இகழ்தல் அதனினும் இளமே, பெரியாரை வியத்தலும் இளமே. நீ சோழ பரம்பரையா இருந்தாலும் வியக்காத, பாண்டிய பரம்பரையா இருந்தாலும் வியக்காத, சந்தோஷப்படு. கீழடி நாகரிகமா இருந்தாலும் அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு அப்படிலாம் வியக்க வேண்டாம். அவர்கள் உனக்கு சமமானவர்கள். நீ ஒரு பிராமணன் என்பதால் வியக்காதே, நீ அவன் உனக்கு சமமானவன். ஒரு பெண் ஆண் என்பதால் வியக்காதே, அவன் உனக்கு சமமானவன் அப்படின்னு சொல்லி கொடுத்த பண்பாடு நம்ம பண்பாடு. அதை பேசுறீங்களா நீங்க? பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சமூக நீதி பிடிக்காது. சனாதனமும் வர்ணாசிரமும் மட்டும்தான் பிடிக்கும். ஏன்னா அதுதான் அடுக்கு ரீதியா மக்களை வச்சிருக்கோம். அறிவற்ற மக்களையும் கேள்வி கேட்காமல் மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணும் மக்களையும் வச்சிருக்கோம். பெரியார் என்ன சொன்னாரு? என்னையே நீ கேள்வி கேளுங்கிறாரு. நான் தப்புன்னு சொன்னேன். இப்ப பெரியாரை பத்தி இவங்கெல்லாம் தப்பா பேசுறாங்க, அவர் அதை பத்தி கவலையப்பட்டிருக்க மாட்டாரு. ஆமாம்பா, நீ இந்த அளவுக்கு யோசிக்கிறியே, நல்லா யோசிக்கிறியே, இரு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம் அப்படிம்பாரு. நானே சொல்வேன், பெரியார் பேசின பெண்ணியம் பத்தாது அப்படிம்பேன். அவர் ஒரு சோசியல் சயின்டிஸ்ட். அவர் வந்து கர்ப்பப்பையை தூக்கி எறிங்கிறாரு, கற்புங்கிறதுன தான் உன்னை அடக்குறாங்கிறாரு. அந்த மாதிரி சிந்தனைகளை இன்னைக்கு நம்மளால் சிந்திக்க முடியாது. ஸோ சிம்பிள், இதுதான் உங்க கான்செப்ட். இந்த கான்செப்டை புரிஞ்சிக்கலன்னு வச்சுங்க, நம்ம Bjp திட்டுவோம்.
அதுதான் அவங்க.
நம்ம Bjp திட்டக்கூடாதுங்க. அவங்க ஸ்மார்ட்னஸை யோசிக்கணும், கேட்கணும். நம்ம என்ன பண்றோம்னா திருப்பி திருப்பி அவங்களை திட்டிகிட்டே இருக்கும். திட்டாதீங்க. அவங்க எதை சொல்லி மக்களை ஒரு பக்கம் மக்களை ஈர்க்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சைக்காலஜிக்கல் வியூவில் பாருங்க. எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு சைக்காலஜி இருக்குது. அதை யோசிச்சா இது பிரச்சனையே இல்லை.
இன்னைக்கு அதிமுகல வந்து அந்த கட்சியோட மூத்த தலைவர் அன்வர் ராஜா அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவுல போய் சேர்ந்திருக்கிறாரு. இது பாஜக கூட்டணியால மட்டுமா இல்ல வேற ஏதும் காரணமா? இது ஒரு கேள்வி. இது மட்டும் இல்லாம அதிமுகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் இன்னும் நிறைய பேர் அந்த கட்சியிலிருந்து விலகி வேறு மாற்று கட்சிக்கு போய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது அதிமுக வட்டாரங்களே பேசிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இஸ்லாமிய சமூகம் சேர்ந்த எல்லாருமே வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்க இஸ்லாமிய போன தேர்தலையே ஓப்பனாக வந்து மத வெறுப்பை வந்து பேசினவங்க தான். ஏன்னா இஸ்லாமிய சமூகம் குழந்தை பெற்றுக்கிறாங்க, அது உங்களுக்கு ஆபத்து, அவங்க வந்து இப்படி இருக்காங்க, நிறைய விஷயங்கள் பேசினாங்க. புல்டோசர் விஷயத்தை கூட நியாயப்படுத்தினாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அவங்க ஓப்பனாகவே நாங்கள் இஸ்லாமிய எதிர்ப்பில் தான் இருக்கோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறாங்க.
இருக்கும் அப்படிங்கறத தெளிவுபடுத்துறாங்க.
அங்கே இஸ்லாமியர்கள் இல்லாமல் இருக்காங்களா? இருக்காங்க. அவங்க அங்கேயே பி டீம் இருக்குன்னா இருக்காங்க. ஏன் அப்படின்னா அது பர்சனல் சந்தோஷத்துக்காக. கொள்கை ரீதியாக பெண்களும் இஸ்லாமியர்களும் அங்கே இருக்க முடியும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கொள்கை ரீதியாக நீங்கள் ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்கள வந்து பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. அவங்க ஜனாதிபதியாக இருந்தாலுமே நாடாளுமன்ற திறப்பு விழாக்கு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா பெண் விதவைகளை அங்கே வச்சுக்க முடியாது.
நம்ம பார்த்தோம் அந்த விஷயத்த.
ஆமாம், பார்க்குறோம். அது வர்ணாசிரமப்படி உங்களுக்கு அது சரி. எங்கள் வீட்லேயும் அது நடக்குதுங்க. எங்கள் வீட்லேயும் அது நடக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவை கூப்பிட மாட்டாங்க, ஒதுங்கி நிற்பாங்க.
அதை நீங்க தட்டி கேட்கறது இல்லையா?
அம்மா ஏம்மா ஒதுங்கி நிற்கிற அப்படின்னா அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் அரசியல் இடத்துல அதை செய்யக்கூடாது. ஏன்னா அரசியலுங்கிறது கான்ஸ்டியூஷன் படி நம்ம சமம். அவங்க என்ன சொல்கிறாங்க, உன் வீட்டில் மட்டும் நீ ஒதுங்கி நிற்கிற, இங்கேயும் ஒதுங்கிக்கோ அப்படிங்க.
இதை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கிறோம், அது அவங்களுக்கு பிடிக்கல.
எதிர்த்து கேள்வி கேட்கணும்னு இல்லை, அவங்க நம்பிக்கையாக தான். இன்னைக்கு எத்தனை தமிழர்கள் வந்து சித்தாந்த ரீதியாக மாறுறாங்க.
இல்ல இதெல்லாம் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது.
இது வந்து பார்ப்பனர்கள் மாறுவதை நம்ம சொல்லவே மாட்டேன். பார்ப்பன ஆண்கள் வந்து ஈஸியாக மாறிடுவாங்க. ஏன்னா அவங்கள அந்த உயர்விலேயே வச்சுருக்காங்க. அந்த உயர்வுலேருந்து அவங்கள வந்து இறக்கலை. அதனால பார்ப்பன ஆண்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் Bjp யில் சேர்றதுக்கான காரணம் வந்து ஈஸி. இதே நீங்கள் சொன்னீங்களா அன்வர் ராஜா அவர்கள், பெண்கள், ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் சேருவது வந்து என்ன அப்படின்னா ஒன்று செல்ஃபிஷ் மோட் தான். Selfish mode. ஏன்னா உங்கள் இனத்துக்கு எதிராக இருக்காங்க. பெண்கள் இனத்துக்கு எதிரானவங்களும் அவங்க ஓப்பனாக தான் சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்ல பெண்கள் கிடையாது, தனி அமைப்பாக வேணால் இருக்கலாம். அவங்க ஓப்பனாகவே விதவைகள் இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறாங்க. அவங்க பெண்களுக்கு எதிரானவர்கள் தான், அவங்க சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் தான், அவங்க வர்ணாசிரப்படி தலித்துக்கும் எதிரானவர்கள் தான். அவங்க அதை ஓப்பனாக அவங்க ஒத்துக்கிறாங்க. நீங்கள் முடிவு எடுக்கிற அறிவு இருக்கிறதா, அறிவு இல்லாமல் முடிவு
இல்ல இவ்வளவு ஓப்பனா இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய ஆதரவு எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
கம்ஃபர்ட் ஜோன் தான் இதை சொல்லுவேன். உங்களை உங்கள் விருப்பப்படி உங்களை உயர்ந்தவர்களாக நினைக்க வைக்கக்கூடிய கம்ஃபர்ட் ஜோன்ல உங்களை வச்சிருக்காங்க. இதை கல்வி தடுக்குது, அறிவு தடுக்குது. அப்படிங்கும்போது அந்த
அதனாலதான் அந்த அந்த மும்மொழி கல்விக் கொள்கை, அந்த சிலை, இது போன்ற பல விஷயங்களை புகுத்துறாங்க.
சிலை போன்ற விஷயங்களால மடை மாற்றி மடை மாற்றி மடை மாற்றி உங்களை பெருமை வைக்க வச்சு முருகர் மாநாடு, சிலை, சோழர் பாரம்பரியம்.
எங்க பரம்பரை
நீங்கள் மதுரைக்கு போனால் மதுரை பாரம்பரியம்பாங்க. ஏன் பாண்டிய நாட்டில் போய் சோழ பாரம்பரியத்தை பேச சொல்லுங்க.
அது வேலைக்காகாதுல.
வேலைக்கு ஆகாது. ஏன் பல்லவ நாட்டில் சோழ பாரம்பரியத்தை பேச சொல்லுங்க, ஏன் கன்னியாகுமரியில் போய் பேச சொல்லுங்க, சேர நாடு அது. அதனால உங்களுக்கு தஞ்சை மாவட்டத்துக்கு சோழ பாரம்பரியம், மதுரை மாவட்டத்துக்கு பாண்டிய பாரம்பரியம், அங்கே சேர பாரம்பரியம், இங்கே கொங்கு பாரம்பரியம்.
பாண்டிய பரம்பரை. அதாவது போற இடத்துக்கு தகுந்த மாதிரி பாஜக தன்னை அடாப்ட் பண்ணிக்குதா?
அவங்களோட அரசியல் எதை வேணாலும் பயன்படுத்தும் அரசியல்
அரசியல் அந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்றதை விட அதை பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்துவாங்க, ஓட்டுக்காக பயன்படுத்துவாங்க.
படுத்துறாங்க.
இன்னைக்கு உங்களுக்கு பகுத்தறிவு தான் பயன்படும்னு வச்சுங்க, பகுத்தறிவு எடுத்துருவாங்க அவங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே ஓட்டு தான்.
ஓட் வாங்குற வரைக்கும்.
ஓட்டு வாங்குற வரைக்கும், ஓட்டுக்கு அப்புறம் இந்துத்துவம் மட்டும்தான்.
ஒட்டுமொத்தமா இந்த 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து அந்த பாஜக வந்து பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறிடுவாங்க அப்படிங்கிறது ஃபீல்டு ஒர்க் பண்ணும்போது ஒரு சில மக்கள் சொன்ன கருத்து. பாஜக அந்த கூட்டணியில இருந்து வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல அதிமுக அவங்களை கழட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வரலாற்றின்படி அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. நிதிஷ்குமார் போனார், வந்துருவார்னு நினச்சோம், வரல. சந்திரபாபு நாயுடு போனார், வரல. மகாராஷ்டிராவில் வந்து கட்சிகளை உடைச்சாங்க. தாக்கரே அவங்க இது போனாங்க, வரல.
ஆமா, அஜித் பவார்.
பவார், அஜித் பவார் போனார், வரல.
ஆமா.
வரலாற்றுப்படி யாருமே வரல. அவங்க அழிஞ்சது தான் மிச்சம்.
ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு அவங்களுடைய அந்த டெக்னிக்கல் மூவே வந்து ஒரு கட்சியை இரண்டாக பிளவுபடுத்தி அங்க போய் அவங்க வந்து களம் காங்கிறது தான் பாஜகவோட ஒரு குறியாவே இருக்குது.
ராம்விலாஸ் பாஸ்வான்
அதை நம்ம தமிழ்நாட்டிலையும் அதிமுகவுல பாத்துட்டோம். ஏன் இந்த மாதிரியான ஒரு அரசியல் மூவே பல மாநிலங்கள் நடந்தாலும் அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் இருக்கக்கூடிய அந்த கட்சிகளுக்கே அந்த விரிவு பார்வை இருக்க மாட்டேங்குது?
எல்லாமே இருக்குங்க, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அதிமுக ஒன்றும் அவ்வளோ முட்டாளான கட்சியெல்லாம் கிடையாது. பணம், பலம், பயம், பதவி, இந்த நாலுமே வச்சுருக்காங்க. இப்போ என்ன நாளைக்கே நீங்கள் என்கிட்ட Galattaல பேட்டி கொடுக்குறதுன்னா எனக்கு வாழ்க்கை முக்கியமாக Galatta முக்கியமானா வாழ்க்கை தான் முக்கியம். நிதர்சனத்தை நான் பேசுகிறேன், நிதர்சனத்தை பேசுகிறேன். இன்றைக்கி எனக்கு அரசியல் வேண்டாம்னு நான் ஒதுங்கிக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது. இதை எதிர்த்து போராடணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். எனக்கு இந்த நாளுத்துல என்னை ஏதாவது நோக்கி வந்ததுன்னா நானும் மாறக்கூடிய வாய்ப்புகள் 95% இருக்கு.
கண்டிப்பா. இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து சமகால அரசியல் பத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.